வெளிநாட்டிலிருந்து இந்தியாவிற்கு வரக்கூடிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் அது ஒரு பக்கம் இருந்தாங்க, உள்நாட்டிலேயே பல போராளி குழுக்கள் என்ற போர்வையில் பயங்கரவாத செயலில் ஈடுபடக்கூடியவர்கள், அவங்கள தான் நம்ம நக்சலைட்ஸ், மாவோயிஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம். இந்த அரசு, குறிப்பாக மோடி தலைமையிலான அரசு வந்ததிலிருந்து, அதுவும் உள்துறை அமைச்சராக அமித்ஷா வந்ததிலிருந்து ஒரு Naxalite free zone, Maoist free ஜோனாக பல இடங்களை மாற்றணும் அப்படிங்கிறது. குறிப்பாக சத்தீஸ்கர், தெலுங்கானாவில் சில பகுதி, மகாராஷ்டிராவில் சில பகுதி, ஜார்க்கண்டில் சில பகுதி, கர்நாடகாவில் ஒரு சில பகுதி, இது எல்லாமே வந்து நக்சலைட்டுகள், மாவோயிஸ்ட்டுகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. கேரளாலையும் ஒரு சில இடத்துல. இது பல இடங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக கர்டெயில் பண்ணிட்டாங்க. அந்த சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் இந்த ஒரு இடத்துல தான் இருக்குது. அதுலேயும் நிறைய கூம்பிங் ஆப்ரேஷனில் நிறைய விஷயங்களை முடிச்சிட்டாங்க. இப்பொழுது பார்த்திங்கன்னா சத்தீஸ்கர், தெலுங்கானா, மகாராஷ்டிரா அந்த எல்லை பகுதியில் வந்து ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட நக்சலைட்டுகளை ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் வந்து சுற்றி வளைச்சிருக்காங்க. அஞ்சு நாளாக அதுக்கான ஆப்ரேஷன் நடந்திருக்கு. அந்த ஆப்ரேஷனில் வேறு வழி இல்லை, இனிமேல் அந்த நக்சலைட்டுகளை சுற்றி வளைச்சிட்டாங்க. ஒன்றும் அவங்க சரண்டர் ஆகணும், ஆயுதத்தை கீழே போட்டுட்டு, இல்லாட்டினா ஆயுதம் தாங்கி போராடி மாண்டு போகணும். இதுதான் அவங்களுடைய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. இது சமீபத்தில் பார்த்திங்கன்னா மூணு பெண் நக்சலைட்டுகளை சுட்டு கொண்டிருக்காங்க என்கவுண்டரில். இந்த ஒரு விஷயம் இருக்குது. இதில் குறிப்பாக இந்த சுற்றி வளைக்கப்பட்ட இந்த ஐநூறு நக்சலைட்டுகளில் மிக முக்கியமான தலைவர்களும் அந்த இடத்துல இருக்காங்க. அதனால் இந்த தடவை ஒழிச்சிட்டோன்னா பெரிய அளவு இந்த நக்சலைட்டுகளை பரவும் பரவாமல் தடுக்க முடியும் அப்படின்னு அரசு நினைக்குது. இத்துமா, தேவா, விகாஸ், தாமோதர் இவங்கெல்லாம் முக்கியமான நக்சலைட் தலைவர்கள். இவங்கெல்லாம் அந்த கூட்டத்தில் இருக்கிறாங்க. அவங்கள முடிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நக்சலைட்டுகள் பல நேரங்களில் சிஆர்பிஎஃப் இங்கே இராணுவ வீரர்களை எல்லாம் குண்டு வச்செல்லாம் கொல்லுவாங்க. அப்போல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. ஆனால் நக்சலைட்டுகளுக்கோ மாவோயிஸ்டுகளுக்கோ பிரச்சனை வரும் பொழுது பலர் வந்து அவங்களுக்கு ஆதரவாக, அவங்கள தான் அர்பன் நக்சல்னு சொல்லுவோம். அவங்க வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்கறது, அவங்க வந்து ஆதிவாசிகள், அவங்க வந்து தங்களுடைய கனிம வளத்தை காப்பதற்காக போராடும் போராளிகள், சமூக செயற்பாட்டாளர்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த போர்வையிலே திருமாவளவன் ஒரு ப்ரெஸ் மீட்டில் சத்தீஸ்கரில் இருக்கக்கூடிய அந்த நக்சலைட்டுகளை வந்து இது பண்ணுறப்ப அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தணும், அவங்கள இது மாதிரி என்கவுண்டர்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு பேசுகிறாரு. இது ஏன் இந்த ப்ரெஸ் மீட்டே கொடுக்குறாருன்னா, அவருக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு இடத்துலேருந்து வருது, ஃபோனில் பேசுகிறாரு. ஓகே தோழர் நான் பேசிடுறேன், ஃபஸ்ட் டைம் இப்போ பேசுகிறேன், அதுக்கப்புறம் விரிவாக இன்னொரு ப்ரெஸ் மீட்டில் நான் பேசுகிறேன் அப்படின்லாம் சொல்கிறார். தோழர்னு சொல்கிறப்பே அவருக்கு அந்த லைனில் இருக்கிறது யார் அப்படிங்கிறது தெரியல. வன்னியரசு அந்த ஃபோனை கொடுக்குறாரு. அப்பொழுது திரும்ப பேசுகிறாரு. இது ஒரு ப்ரெஸ் மீட், ப்ரீ ப்ரெஸ் மீட்டுக்கு முன்னால் தயாராகும் பொழுது இந்த விஷயம் இதுவும் வாய்ஸில் வந்து பதிவாயிடுது. இதை வந்து வேறு எந்த சேனலும் வெளியில் சொல்லலை, ஜனம் டிவி வந்து இதை வந்து வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் சொல்லும்போது கனிம வளத்தை பற்றி சொன்னீங்க.
சத்தீஸ்கர், அந்த தெலுங்கானா, அந்த காட்டுப்பகுதியில வந்து ஏராளமான கனிம வளம் இருக்கின்றது என்று நம்முடைய ஜியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் அனுமானம் செஞ்சிருக்கு. ஆனா இது வரைக்கும் எக்ஸ்ப்ளோர் பண்ணல. ஏன் பண்ணலன்னா பண்ண முடியல.
முடியாது.
ஏன்னா அது இது வரைக்கும் அவங்களுடைய நக்சலுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு அந்த இடங்கள். அப்ப நாட்டுடைய முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கக்கூடியவர்கள் இந்த நக்சலைட்டுகள், மாவோயிஸ்டுகள். என்ன சொல்றாங்கன்னா, ஒரு காலத்துல Tirupati to Pashupati red corridor என்று சொல்லுவாங்க. நான் சொல்றது காங்கிரஸ் பீரியட். திருப்பதியிலிருந்து நேப்பாளில் பசுபதிநாதர் இருக்கு, ஒரு கோடு போட்டீங்கன்னா ஒரு அந்த இடத்துல வரக்கூடிய அத்தனை மாவட்டங்களும் ரெட் காரிடர், மாவோயிஸ்ட் நக்சலைட்டுடைய கண்காணிப்புல கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் என்று பெருமையாக பேசி தீர்ந்த காலம் உண்டு.
நேபாள் பசுபதிநாத்
இன்றைக்கு அந்த மாவோயிஸ்டுடைய அந்த இருக்கக்கூடிய மாவட்டங்கள் சில மாவட்டங்கள் தான் மொத்தமே இருக்கு. இத்தனை மாவட்டம் இருக்கும், பசுபதி டு திருப்பதி யோசனை பண்ணி பாருங்க. அப்படி குறைத்த பெருமையை நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களே சார். இன்றைக்கு கிட்டத்தட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, அடுத்த வருஷம் மார்ச் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளாக ஜீரோ நக்சல் மாவோயிஸ்ட் இருப்பாங்க நாட்டில். எத்தனை பேர் they will be either surrender ஆகும், இல்லை இருக்க மாட்டாங்க, they will be removed என்று சொல்லியிருக்கிறார். அதனுடைய ஆபரேஷன் தான் இப்ப நடந்திருக்கக்கூடிய ஆபரேஷன். இதுல கூட வந்து பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. பொதுமக்களுக்கு வந்து அறிவித்திருக்கல, கிராம காட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஹேம்லெட், அதுல இவங்க இருக்கக்கூடிய இடத்த மட்டும் ஐடென்டிஃபை பண்ணி அங்கதான் சுற்றி வளைத்திருக்கிறார். இதை வந்து வேண்டுமென்றே திருமா அவர்கள் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி பொதுமக்களை கொல்லக்கூடிய ராணுவம் சிஆர்பிஎஃப் கொல்லக்கூடிய, உண்மையில சொல்ல போனோம்னா ராணுவம் யாரையும் கொல்லல, நக்சல்களால் மாவோயிஸ்டுகளால் கொல்லப்பட்ட அப்பாவி பொதுமக்கள் பல பேர், ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க.
ஆதிவாசிகளை கொல்றாங்க, இன்ஃபார்மர்னு சொல்லி பல பேரை இவங்க கொலை பண்ணுறதெல்லாம்.
இவனுக்கு ஒத்து ஓராட்டி கொண்டுடுவான், அவ்வளவுதான். இன்ஃபார்மரா காட்டுல இருக்க இவன்கிட்ட தான் ஆயுதம் இருக்கு, அங்க எந்த போலீஸோ ராணுவமும் உள்ளே வர முடியாது, அந்த மாதிரி காட்டுல இருக்காங்க. இவன் சொன்னபடி கேக்காட்டி என்ன வேணா செய்வாங்க, உடனே சுட்டு பொசுக்கிடுவான். அந்த பயத்தின், உயிர் பயத்தின் காரணமாக அவங்களை அடங்கிய அந்த மக்கள் இருக்காங்க, அங்க கூடிய கிராம காட்டுவாசிகள், வனவாசிகள். இதான் உண்மை. அப்ப உண்மையிலேயே அந்த பயத்தின் உச்சத்தில், உயிர் பயத்தின் உச்சத்தில் வாழக்கூடிய அந்த கிராமவாசிகளை, வனவாசிகளை, ட்ரைபல்ஸை, இவர் கணக்குப்படி ஆதிவாசி சொல்றார், ஆதிவாசிகளை காப்பாற்றக்கூடிய வேலையை நம்முடைய சிஆர்பிஎஃப் ராணுவம் தங்கள் உயிரை துச்சமாக வைத்து செய்து கொண்டிருக்கிறது. இது நடந்திருக்கு. ஆக இது அநேகமா இதனுடைய எண்டு என்று இப்பயே சொல்ல முடியும்.
ஆமாம், இந்த இந்த ஃபேக் எண்டில் இருக்குது.
ஏன்னா எல்லாரும் சுற்றி வளைச்சாச்சு. ஆமா, இப்ப பாருங்க, இப்ப திருமா அவர்கள், அவர்கள்னு சொல்லணுமா தெரியல, சரி நம்ம சொல்லுவோம், அப்ப சபை நாகரிகம் சரி அவர்கள்னு சொல்லுவோம். திருமா அவர்கள் நக்சலுக்கு மாவோயிஸ்டுக்கு ஆதரவாக இவர் ஸ்டேட்மெண்ட், முதல் ஸ்டேட்மெண்ட் இது, அப்புறமா விரிவா இன்னொரு தடவை பேச போறாராம்.
இப்ப அதுக்கு அது கொஞ்சம் கொஞ்சம் நேற்றுக்கு என்ன பண்ணிருக்காரு, பாகிஸ்தான் ராணுவ பாகிஸ்தான் மீது ராணுவ நடவடிக்கை எடுக்கக்கூடாது. அப்ப நமக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, பாக் ஏஜென்ட்டோ நக்சல் ஏஜென்ட்டோ, அதாவது அவங்க சார்பா அவங்க வந்து ஒரு நக்சல் மூவ்மெண்ட் வந்து பொதுக்கூட்டத்துல மேடையில போய் பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல பேச முடியாது. அவங்களுக்கு ஒரு முகம் வேண்டும், ஒரு ஏஜென்ட் வேணும் உள்ளூர்ல. அப்படிப்பட்ட செயலை திருமாவளவன் செய்து கொண்டிருக்கிறாரா? இவர் கூட போன்ல பேசினது யாரு? அந்த மாவோயிஸ்ட் அவரு
ஏற்கனவே அரசியல் பாதை, அயோக்கியர்கள் பாதை, அங்கே அரசியல் பொலிட்டிக்கல் அந்த ஸ்ட்ரீமில் வராமல் தான் இவர் வேறொரு அமைப்பில் இருந்தார். அதற்கு பிறகு தானே இப்பொழுது அரசியல் இதுக்கு வந்திருக்கிறார். அதனால் விட்டகுறை தொட்டகுறான்னு சொல்லுவாங்க, அந்த பழசு இது அவருக்கு ஞாபகம் வந்துருச்சோ.
இல்ல, அது அவர் இவர் வந்து நிச்சயமா ஒரு பெரிய தொடர்பு இருக்கிறது. அதே போல நாம் தொடர்ந்து பலமுறை சொல்லிக் கொண்டிருக்கிறோம், ட்ரிபிள் எம் என்று சொல்வோம், ட்ரிபிள் எம் நெக்சஸ் என்று சொல்கிறோம்.
நெக்ஸ்ட்
இந்த மாவோயிஸ்ட் மாவோயிஸ்ட் என்கிற மார்க்சிஸ்ட் இவர்கள் எம், இன்னொன்று முஸ்லிம் ஜிஹாதிஸ், இன்னொன்று மிஷினரி கிறிஸ்டியன்ஸ், இவங்க மூணு பேருக்கும் ஒரு நெக்சஸ் இருக்கிறது. எங்கெல்லாம் வன்முறை செய்யணுமோ, இந்த மாதிரி வெடிகுண்டு போடுறது, கூத்துறது, வெட்டுறது, இந்த மாதிரி கடத்தல் பண்ண, இந்த மாதிரி வேலைகள்லாம் இவர்கள் சார்பாக பல இடங்களில் மாவோயிஸ்ட் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நெக்சஸ் இருக்கிறது. மாவோயிஸ்டுகளை அழித்து விட்டால் இப்படிப்பட்ட வன்முறை சம்பவங்கள் நடத்துவதற்கு இவர்களால் செய்ய முடியாத ஒரு கை உடஞ்ச மாதிரி.
ஸோ ட்ரிபிள் எம்முக்கு போனால் உயிர் காக்கப்படும் இங்கே சென்னையில்.
ஆமா ஆமா
இந்த ட்ரிபிள் எம் வந்து உயிரை எடுப்பார்.
உயிரை எடுப்பார்கள். அந்த ட்ரிபிள் எம்ல ஒரு எம் கையை முழுமையாக ஒழுக்கப் போகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு வேலை தான் நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையில் நல்ல வேலை, பாராட்டக்கூடிய வேலை. இதில் என்ன ஒரு வருத்தமான ஒரு விஷயம்னா, இவங்க ஒரு புக்கு ஒன்று போட்டிருக்காங்க பாருங்க, எந்தெந்த இயக்கங்கள்லாம் இதை ஆதரிக்கின்றது என்று சொல்லி அதுவும் வந்திருக்கிறது.
ஆமாம், ஆப்ரேஷன் காகரை எதிர்த்து அவங்க.
எதிர்த்து ஒரு புத்தகம். அந்த புத்தகம் தமிழ்நாட்டிலே பரவலாக விநியோகம் செய்யப்படுகிறது, சோசியல் மீடியாவில் வந்து கொண்டிருக்கிறது. நாடு முழுக்க நக்சல்கள் ஒழிக்கப்பட்டாலும் கூட தமிழ்நாட்டிலே நக்சல்களுக்கு ஆதரவான ஒரு பெரிய சூழ்நிலை தமிழ்நாடு அரசாங்கம் அதை கொடுத்து கொண்டிருக்கிறது. இது ஒரு பெரிய ஆபத்து. ஒரு நக்சல் ஆதரவு ஒரு வந்தாச்சுன்னா அது கூடவே எல்லாம் மற்ற எல்லா பிரிவினைவாதங்களும் சேர்ந்து கொள்ளும். தமிழ் பிரிவினைவாத இயக்கம் எல்லாமே பேரும், எல்லாமே சேர்ந்து வரும். அதனால தமிழ்நாடு அரசு உறுதியான நடவடிக்கை எடுத்து இந்த நக்சல் ஒழிப்பு நடவடிக்கையில தமிழ்நாடு அரசு முனைப்பு காட்டணும். இது ஒன்று. அதே போல ஸ்டெர்லைட், நம்ம அந்த போராட்டம் தெரியும். ஸ்டெர்லைட் போராட்டம் முடிந்த பிறகு சிடிவியில் ஒரு டாக்குமெண்ட், ரெண்டு டாக்குமெண்ட்டை வெளியிட்டிருக்கிறோம். அதை தயவுசெய்து எல்லா நேயர்கள் இப்போ போட்டு பார்க்கணும். இந்த மாவோயிஸ்ட் நக்சல் என்று சொல்லக்கூடியவர்கள் எப்படி வெவ்வேறு முகங்கள்ல வெவ்வேறு பெயர்கள்ல, நீங்க அர்பன் நக்சல் சொல்றோம், இந்த அர்பன் நக்சல்ல இருந்து மாவோயிஸ்ட் வரைக்கும் பார்த்தா ஒரு பெரிய செயின் இருக்கும். வெவ்வேறு கட்டத்துல ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. வெவ்வேறு இயக்கங்கள் மூலமாக எப்படியெல்லாம் பொதுமக்கள் மத்தியில ஊடுருவி ஒரு பெரிய குழப்பத்தை, பிரிவினைவாத கருத்துக்களை, பயங்கரவாத சிந்தனைகளை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பது பற்றி ஒரு விரிவான ரெண்டு டாக்குமெண்ட்ரி ஸ்ரீ டிவியில் வந்து ஏற்கனவே நாம் பதிவு செய்திருக்கிறோம். இந்த சமயத்திலே நம்முடைய shree TV நேயர்கள் எல்லாம் அதை எடுத்து நீ மீண்டும் ஷேர் பண்ணுங்க, எல்லோருக்கும் தெரியப்படுத்துங்கள். நக்சல்கள் பற்றிய ஒரு சரியான கண்ணோட்டத்தை பொதுமக்களுக்கு அது புரிய வைக்கும்.